ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க என்னென்ன செடி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிளாக்கி எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டு படுத்திருக்கான் பாருங்கள். அப்புறம் மாடியில் இந்த சீட்டு மேலே போட்டிருக்கோம் மல்லிகைப்பூ செடி. அது நிறையா மொட்டு வச்சுருக்கு. அதை தான் பறிக்க வந்தோம். பறிச்சுட்டு அப்படியே செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போகலான்னு வந்தோம். பாப்பா பறிச்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த முல்லை செடியில் நல்லா சீசன் அப்போ நிறைய கொத்து கொத்தாக மொட்டு வச்சுருந்துச்சு. இந்த வாங்குறதுனா இது மாதிரி டைப்பில் வாங்கி வைங்க. இந்த வெரைட்டி நல்லா பூ பூக்கும். ரோஸ்மெரி இது இப்போ புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். இந்த செடி முன்னே வச்சுருந்தது ஆல்ரெடி வச்சுருந்தது பட்டு போச்சு, காஞ்சி போனதுனால இப்போ நியூவாக வாங்கி அந்த செடி வச்சுருக்கேன். இப்போ தான் க்ரோத்தாகி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி இதெல்லாம் அதில் தொட்டியில் முளைச்சிருக்கு. இதை தான் அப்பப்போ ஹேர் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்குவோம். மாதுளை செடியெல்லாம் நிறையா இப்போ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அந்த ரோஸ்மெரி தான் அந்த லீஃபை ஒன்று ஒன்றா பிச்சுக்கிட்டு இருக்கோம். முன்னே இருந்த பழைய செடியில் வந்து ரொம்ப அடியோடு கட் கட் பண்ணதுனால அந்த செடி அப்படியே காஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் இப்போ வா சின்னதில் வாங்கினது இப்போ நல்லாவே வளர்ந்துருக்கு. அதில் உள்ள லீஃபெல்லாம் அந்த இலையெல்லாம் சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணிக்குவோம் ஹேருக்கு. ட்ரை லீஃபை விட இது மாதிரி பச்சையாக நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணையில் நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு தரும். நான் கொதிக்க வைக்க மாட்டேன், அப்படியே அரைச்சி வடி வடிகட்டி அப்படியே ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்குவேன். ரெகுலர் யூஸுக்கு சும்மா ரெண்டு மூணு நாள் ஸ்ப்ரே பண்ணாலே காலி ஆயிரும். அப்பப்போ தேவையானதை எடுத்து அது மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம். பாப்பாவுக்கும் எனக்கும் ரெடி பண்ணிக்குவோம். ஹேர் க்ரோத் நல்லாவே தெரியும். இது மாதிரி சின்ன சின்னதாக யூஸ் பண்ணணும். எடுத்த உடனே ஹெவியாக நிறைய ஹேர் பேக்கு அதிகமாக பொருளெல்லாம் சேர்த்து போடையில் தான் நம்மளுக்கு ஹேர் லாஸ் ஆகுறது. இது மாதிரி சின்ன சின்னதாக யூஸ் பண்ணையில் ஹேர் க்ரோத்தும் இருக்கும். கொட்டின இடத்துல நியூ முடியும் நல்லா வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ம்.